Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் டச் பண்ணிங்கன்னா ரிலையன்ஸ் ஜாபுக்கு அப்ளை பண்ணுற லிங்க் வந்துடும். ஸோ வெப்சைட் குள்ளார வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அசோசியேட் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஜாப்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில். ரெண்டுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான், ஹைப்ரிட் தான். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும்னு நினச்சா கூட பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ப்ராசஸ், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் கவர் ஆயிருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போக சான்ஸ் இருக்குது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு இந்தியன் மல்டிநேஷனல் கம்பெனி தான். அம்பானி தான் வந்து இதுக்கு வந்து சிஇஓ, ஓனர் எல்லாமே. ஸோ இது வந்து சிங்கிள் செக்டாரில் ஒர்க் ஆகாமல் ரீட்டைல், கேஸ், பெட்ரோ கெமிக்கல்ஸ்னு சொல்லிட்டு வேரியஸ் செக்டாரில் இருக்குது. அதனால ஜாப் வேகன்சிஸ், போஸ்டிங் எல்லாமே வேரியஸாக தான் இருக்குது. வீடியோ பார்த்து முடிச்சோடனே அப்ளை பண்ணிடுங்க. மிஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. Because ஒரே வீடியோவில் ரெண்டு ஜாப் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதனால உங்களுக்கு கெரியர் வெப்சைட்டும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Salary thirty five thousand eight hundred வரைக்கும் ஒன் மந்த் கொடுக்குறாங்க. அவங்களே ட்ரைனிங் அண்ட் லேப்டாப் எல்லாமே வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. உங்கள் வீட்டில் ஒரு ரூம், அதுக்கப்புறம் ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்தாலே போதும். நீங்கள் பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணலாம். ஒய்ஃபை கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜாப் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை இழுத்துக்கலாம். இப்போதைக்கு வந்து இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா August nine twenty twenty four. இன்னுமே உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் மேலே டைம் இருக்குது. பார்த்த உடனே அப்ளை பண்ணிடுங்க. ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் மாதிரி நிறைய பேர் ஜாப் வேகன்சிஸ்க்காக வெயிட் பண்ணுறாங்க. வந்த உடனே அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ டிலே பண்ணாதீங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுறாம உடனே பண்ணிடுங்க. அண்ட் நம்ம வெப்சைட், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு சொல்லிட்டு எல்லா பிளாட்ஃபார்மோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். வெப்சைட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் டெய்லியுமே டூ டு த்ரீ போஸ்ட் வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்ல ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் வரும். பட் அப்படி கிடையாது இன்ஸ்டாகிராம், வெப்சைட். ஸோ அடிக்கடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடனே உடனே லெஜிட் ஜாப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் வந்துடும். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் லெஜிட் ஜாப் தான். டேரக்ட் வெப்சைட்லேருந்து உள்ள எங்கெங்கெல்லாம் வேகன்சிஸ் இருக்குது, யாரெல்லாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணுறோம். ஸோ இது எதுவுமே வந்து அமௌண்ட் வந்து யாருக்கும் யாரும் வந்து கொடுக்கறது கிடையாது. ஸோ எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நோட்டீஸ் பார்த்துடலாம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான். அசோசியேட் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னு ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். பிரைவேட் செக்டர், வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. ஹைப்ரிட் ஜாப் தான். ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் எயிட்டு. ஸோ அதுக்குள்ளார பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டே ஷிஃப்ட் தான். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபார் அசோசியேட் பார்த்தீங்கன்னா providing customer service, greet customer with smile, receiving of stocks and arrange stocks as per plan. So இது எல்லாமே வந்து சப்போஸ் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் ஒரு பாசிட்டிவ் ஃபீலோட வந்து நீங்கள் வந்து க்ரீட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்டாக்ஸ் எவ்வளோ வந்திருக்கு, எங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், ப்ராடக்ட்டை ஸ்கேன் பண்ணுறது, பில்லிங் சைக்கிள் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சிம்பிள் தான். சிம்பிளாக இருந்தாலும் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃப்ரெஷருக்கு எடுத்த உடனே கொடுக்குறாங்க. அது கை நிறைய நல்ல சேலரி தான். அண்ட் முக்கியமாக உங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டியும் இருக்குது. அடிக்கடி உங்களை வேலையை விட்டெல்லாம் தூக்க மாட்டாங்க. நீங்களே வந்து வேலை பிடிக்கலன்னு வந்தால் மட்டும் தான் உண்டு. நீங்கள் அதில் எத்தனை வருஷம் வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிட்டு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிற வரைக்கும் கூட அதில் வந்து ஒரு ஒர்க் பண்ணலாம். அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபார் எக்ஸிக்யூட்டிவ்னா கன்சாலிடேட் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி ப்ராப்பரான அக்யூரேட் ரிசல்ட் வந்து கொடுக்கணும். அண்ட் வந்து actual customer offtake versus plan இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணணும். ஃபீட்பேக் கஸ்டமர்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும். Name of the post and number of vacancies பார்த்தீங்கன்னா அசோசியேட் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு ரெண்டுத்துக்குமே வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. Pay scale twenty two nine ஹண்ட்ரட்லேருந்து தேர்ட்டி நைன் ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் கொடுக்குறாங்க. அசோசியேட்டுக்கு டுவெண்ட்டி டூ நைன் ஹண்ட்ரட், எக்ஸிக்யூட்டிவ்க்கு தேர்ட்டி நைன் ஒன் சிக்ஸ்டி. அசோசியேட்டுக்கு வந்து freshers வந்து எலிஜிபிள் தான். அண்ட் முக்கியமாக டுவெல்த் பாஸ் பண்ணவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான் அசோசியேட் ஜாபுக்கு. நீங்கள் டிகிரி படிச்சிருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. டுவெல்த் முடிச்சு ட்ராப் அவுட் ஆனால் கூட நீங்கள் ஓகே தான், அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் பேட்ச் எல்லாம் வந்து மென்ஷன் பண்ணல. freshers அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான்.
அசோசியேட் பார்த்தீங்கன்னா டுவெல்த் பாஸ் பண்ணியிருக்கணும். அந்த அப்படி இல்லாட்டி ஏதாவது கிராஜுவேட் எந்த டிசிப்ளினில் இருந்தாலும் ஓகே தான். எக்ஸிக்யூட்டிவ் வந்து பிஇ பிடெக் வந்து கெமிக்கல், பாலிமர், டெக்ஸ்டைல் இந்த மாதிரி மெக்கானிக்கல் ஓரியன்டில் இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள் ஆகுவீங்க. அண்ட் உங்கள்கிட்ட minimum two years of relevant experience இருக்கணும். இருந்துச்சுன்னா அடிஷ்னல் அட்வான்டேஜ் தான். அண்ட் இதுக்கு நாலேஜ் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா team work, effective communication, routine management, planning and organising, customer and product knowledge, system product knowledge, customer service, shelf replenishment and executive excellence, good knowledge of M S ஆஃபீஸ்னு சொல்லிட்டு பேசிக்கான ஒரு ஸ்கில் செட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியலனாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு on job training forty five டேஸ்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஏஜ் லிமிட் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அசஸ்மெண்ட் இருக்கும். உங்களோட ரெஸ்யூமே பார்த்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதோட டேட் அண்ட் டைம் எல்லாமே வந்து லேட்டராக இன்டிமேட் பண்ணுவாங்க. எல்லாமே இமெயிலில் தான் வரும். ஸோ அடிக்கடி ஃபாலோ அப் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸ் பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஒன் ருபி கூட சார்ஜ் பண்ணல. வெப்சைட்டில் ஸ்கேன் அலர்ட் ஸ்கேம் அலர்ட் இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ரிலையன்ஸ் இந்தியாவோட கெரியர் பேஜ் இருக்குது. அதில் எக்கச்சக்கமான ஜாப் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. உங்களுக்கு தகுந்த மாரி ஸ்பெசிஃபிக்கான ஜாப் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் கொடுத்துருக்க காமன் லிங்க்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து August nine twenty twenty four. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. மறக்காம வெப்சைட், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடிக்கடி ஜாப் நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் நீங்கள் பார்ட் டைமில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, ஒன் டேக்கு one or two hours spend பண்ணி என்னால் ஒர்க் பண்ண முடியும்னா கமெண்ட்டில் பார்ட் டைம்னு பண்ணிட்டு உங்களோட ரெஸ்யூமே இமெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க. வந்து உங்க உங்களை நம்ம டீம்லேருந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. அண்ட் வெப்சைட்டோட பாட்டமில் வந்தீங்கன்னா லிங்க் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும் தேர்ட்டி செகண்டுக்கு. அது முடிச்சோடனே கிளிக் here button இருக்கும். ரெண்டு பட்டன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து அசோசியேட், செகண்ட் ஒன்று எக்ஸிக்யூட்டிவ். நீங்கள் வந்து பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளார போயிடுவீங்க. ஸோ இதுதான் ரிலையன்ஸோட அஃபிஷியல் வெப்சைட். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போ மொத்தம் எழுபத்தி ஏழு பேஜ் இருக்குது. டென் பே ஒரு ஒரு பேஜில் டென் ஜாப் கிட்ட இருக்குது. பார்ட் டைம், ஃபுல் டைம்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஜாப் இருக்குது. சப்போஸ் நீங்கள் எதுலையாவது இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, இப்போதைக்கு நான் வந்து இதை கிளிக் பண்ணுறேன். பார்ட் டைம் ஜாப் பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் ஜூலை வந்து போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே சைட் ஆப்ரேஷன் தான். சூரத் லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. நான் இப்போதைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன். இதில் நிறையா இருக்குது. நீங்கள் சென்னைன்னு போட்டு லொக்கேஷன் கொடுத்து கூட நீங்கள் வந்து அதை ரெஃபர் பண்ணி சாரி சர்ச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை now button இப்போதைக்கு கொடுங்க. எக்ஸிஸ்டிங் யூசரா நியூ யூசர்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி உங்கள்கிட்ட லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருந்துச்சுன்னா எக்ஸிஸ்டிங் யூசர் போயிடுங்க. நியூ யூசர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரிலையன்ஸில் அப்ளை பண்ண போறீங்கன்னா நியூ யூசர் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இமெயில், பாஸ்வேர்டு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இது வந்து உங்கள்கிட்ட காமனாக இருக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் first name, last name, date of birth, gender, nationality, state, city, mobile number இது எல்லாத்தையும் அக்யூரேட்டாக கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட எஜுகேஷனல் லெவல் என்ன, பேசிக்காக, இன்டர்மீடியட்டாக, கிராஜுவேஷனாக எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் எல்லாமே இன்ஸ்டியூஷன், பாசிங் இயர், டேட் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் freshers ஆர் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட். அப்படி எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தீங்கன்னா டோட்டல் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க அந்த டீட்டெயில் கொடுத்துருங்க. வில்லிங் டு ரீலொகேட் இருக்கு, வில்லிங் டு ரீலொகேட்னு இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் எஸ் கொடுத்தா மட்டும்தான் மோஸ்ட்லி ஷார்ட் லிஸ்ட் ஆகுவீங்க. நீங்கள் எஸ்ஏ கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு வேணான்னா கூட நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிக்கலாம். ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் நோ கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்பெசிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அண்ட் சிவி, ரெஸ்யூமே அட்டாச் பண்ணிக்கணும். அது எல்லாமே டூ எம்பிக்குள்ளார பிடிஎஃப் டாக்குமெண்ட் இந்த ஃபார்மேட் மட்டும் தான் சப்போர்ட் ஆகும். ஒன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோமான்னு நீங்கள் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் செக் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துட்டீங்கன்னா வெப்சைட்லேயும் ரெஜிஸ்டர் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க அப்ளிகேஷனும் சப்மிட் ஆகிடும். உங்களுக்கு இமெயிலில் கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். அதுக்கப்புறம் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்து ஏதாவது ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கீங்க, ஏதாவது மெயில் வந்திருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற மாதிரி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
It's not a game. It's a rage.